வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது ஒருத்தருக்கு வந்து தாய்மொழியை தவிர வேறு ஏதாவது மொழி தெரிஞ்சிருந்ததுன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவருக்கு. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து இந்தியாவில் இருக்கிறவர், கேரளாவை சேர்ந்தவர். அவர் அவருக்கு வந்து ஹிந்தி தெரியும், மலையாளம் தான் தாய்மொழி, இருந்தாலும் ஹிந்தி ரொம்ப சரளமாக பேசுவார். அவருக்கு வந்து அந்த ஒரே காரணத்துக்காக சிங்கப்பூரில் வேலை கிடச்சிருக்குங்க. இன்னும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அதாவது சிங்கப்பூரில் வந்து ஒரு லா ஃபேர்ம் இருக்குது, அதாவது சட்ட நிறுவனம் ஒன்று இருக்குது, வக்கீல்ஸ். அவங்க வந்து மலையாளிஸ் தான். அவங்க ரொம்ப வருஷமாக இருக்காங்க, டுவெண்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் இருக்காங்க இங்கே. அவ அந்த பாஸுக்கு வந்து அவர் இங்கேயே பார்ன் அண்ட் ப்ராட் அப், அதனால் அவருக்கு வந்து ஹிந்தியெல்லாம் தெரியாது. மலையாளம் தெரியும் தாய்மொழி, தமிழ் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேசுவார், ஆங்கிலம் இருக்கவே இருக்குது. ஸோ அவருக்கு வந்து ஹிந்தி தெரியாது. அந்த லா ஃபர்ம் வந்து சிவில் கேஸு அண்ட் கிரிமினல் கேஸும் நிறையா பண்ணுது. கிரிமினல் கேஸ் தான் மெயின் அதுக்கு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னாக்க அவர் ஒன்று அப்சர்வ் பண்ணார். ஏன்னா சிங்கப்பூரில் வந்து நிறைய பேர் இந்தியாவிலேருந்து வராங்க, அதாவது டூரிஸ்டாக வராங்க, அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட் பாஸில் வராங்க, இல்லை ஒர்க் பர்மிட்டு எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அந்த மாதிரி வராங்க. இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸுக்கு சிங்கப்பூர்லேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து வராங்க. அதுலேயும் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வராங்க. அதாவது இந்த ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் இருக்கு இல்லையா, உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட், அந்த மாதிரி நார்த்லேருந்து வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் இதே ரீசனுக்கு தான் வராங்க, டூரிஸ்ட்டாக வருவாங்க, இல்லை ஸ்டூடெண்ட் பாஸில் வருவாங்க, அந்த மாதிரி வருவாங்க. ஸோ சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஏதாவது ஒரு குற்றச்செயல் பண்ணிடுறாங்க சிங்கப்பூரில். அதாவது அவங்க வந்து அந்த அளவு படிப்பு அதெல்லாம் அவேர்னஸ் எல்லாம் கிடையாது அவங்களுக்கு, என்ன வேணால் பண்ணலாம், யார் கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பில் வந்து குற்றச்செயல் பண்ணிடுறாங்க சிங்கப்பூரில். இப்போ ஷாப் லிஃப்டிங்னு சொல்கிறோம். கடையில் போனாங்கன்னா, இப்போ முஸ்தஃபாலாம் போனால் இறஞ்சி கிடக்கும் பொருட்கள். அதை பார்த்தா சில பேருக்கு வந்து ஒரு உந்துதல் வரும், ஏதாவது நம்ம எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கலாமே ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு வரும் அவங்களுக்கு. ஸோ அது வந்து அவங்க வெளியில் அந்த ஸ்கேனர் மாதிரி வச்சுருப்பான், அது வந்து அலாம் அடிச்சிடும் பில் பே பண்ணாமல் வந்தான் உடனே போலீஸை கூப்பிட்டுருவான், அவங்க வந்து கையில் விலங்கு போட்டு கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஷாப் லி ஷாப் லிஃப்டிங்கில் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பெண்கள் விஷயத்தில் சில சம்டைம்ஸ் அவங்க மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்க இங்கே வந்து இந்த பெண்கள்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, அட்ராக்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்த உடனே ஏதாவது தோணும், அதனால ஏதாவது ஒரு சின்ன அளவில் மாலஸ்டிங் மாதிரி பண்ணிடுவாங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப கடுமையான தண்டனை உண்டு, பெரம்படியெல்லாம் உண்டு, அந்த மாதிரி ஆகும். அப்படி இல்லைனாக்க அவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வரும், ஒரு கத்தி குத்து இல்லை அடிதடி அந்த மாதிரி அதுவும் முடியும். அதுவும் வந்து கிரைம் தான் இங்கே.
அது தவிர இம்மிக்ரேஷன் ரிலேட்டட் க்ரைம் இருக்கும். ஓவர் ஸ்டே பண்ணிவிடுவாங்க. அவங்களுடைய பாஸ் டூரிஸ்ட் பாஸில் வராங்கன்னா ஒன் மந்த் தங்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கும் மேலே தங்கிடுவாங்க. அது வந்து அஃபென்ஸிங்க, பிடிச்சிருவான், அரெஸ்ட் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சிங்கப்பூரில் ஒரு டூரிஸ்டாவோ இல்லை ஸ்டூடெண்ட்டாவோ ஸ்டூடெண்ட் பாஸில் இருக்கிறச்ச அவங்க தொழிலெலாம் பண்ண முடியாது, எந்த விதமான பிஸ்னஸும் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, நேம் சேக்கு ஒரு ஸ்டூடெண்ட் பாஸ்ன்னு போட்டு ஸ்டேக்காக பண்ணிப்பாங்க. அப்புறம் எங்கேயாவது இல்லீகலாக ஒர்க் பண்ணுவாங்க ஹோட்டல்ஸில், அதில் இதில். அது வந்து ஒரு குற்றச்செயல் தான். அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மேன் பவர் சப்ளை அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் லைசன்ஸ் வேணும். லைசன்ஸ் இல்லாமல் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஃபைன் கிடைக்கும், ஜெயில் கிடைக்கும். ரெண்டு லட்சம் டாலர் வரைக்கும் ஃபைன் பண்ணலாம் அவங்க லைசன்ஸ் இல்லாமல் ஆள் சப்ளை பண்ணுறவங்களுக்கு. அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த உண்டியல்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது இங்கேருந்து காசு அனுப்புறது, இந்தியாவுக்கு அனுப்புறது, அந்த மாதிரி பண்ணுறது, அதுக்கும் வந்து லைசன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பண்ணி அவங்க மாட்டிப்பாங்க. மாட்டினாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க ஹிந்தி தான் மோஸ்ட்லி பேசுவாங்க, ஆங்கிலம் தெரியாது அவங்களுக்கு. முக்கால்வாசி பேருக்கு ஹிந்தி சரளமாக வரும் அவங்களுக்கு. அவங்க மதர் டங்கு பெங்காலி இல்லை குஜராத்தி இல்லை மராட்டி அந்த மாதிரி இருந்தால் அவங்களும் வந்து எல்லாருமே ஹிந்தி பேசுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஹிந்தி பேசுறதுக்கு ஆள் ரொம்ப பேர் கிடையாது. இப்போ சில சட்ட நிறுவனங்கள்லாம் இருக்குது, அந்த ஹிந்திக்காரங்க நடத்துகிறதே இருக்குது. ஆனால் அவங்களோட ஸ்டாஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா மலேஸாக இருப்பாங்க, சைனீஸாக இருப்பாங்க, இல்லை தமிழர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஹிந்தி தெரியாது. ஸோ இந்த சட்ட நிறுவனம் என்ன பண்ணிச்சுன்னா, அந்த மலையாளி நடத்துறது அவங்க வந்து சரி நமக்கு வந்து இந்த மாதிரி கஸ்டமர்ஸை நம்ம நிறைய அளவில் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஹிந்தி தெரிஞ்ச ஆள் ஒருத்தர் வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேரளாவில் எங்கேயோ பத்தனம்திட்டாவோ ஏதோ ஒரு இடம் அங்கே சொல்லி இல்லையே அவங்களுக்கு வேண்டியவங்க யாரையோ ரிலேட் ரிலேட்டிவ்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸோ எப்படியோ போல இருக்குது, யாரோ ஒரு ஆளை பிடிச்சி கொண்டுட்டார் இங்கே. அவங்களுக்கு ஏதோ ஒரு ரெண்டாயிரம் டாலர் ஏதோ சம்பளம் பேசி இங்கே கொண்டுட்டார். கொண்டு வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணிட்டார். அவர் எக்ஸலண்ட்டாக ஹிந்தி பேசுவார், மலையாளி தான், ஆனால் ட்ரெமண்டஸ் ஹிந்தி ஸ்பீக்கிங் எபிலிட்டி உண்டு அவருக்கு. அஃப்கோர்ஸ் டிகிரி ஏதோ இருக்குது, அதனால தான் இபி கிடச்சிது அவருக்கு. இப்போ அவர் வந்த உடனே இந்த நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணாங்க. இந்த லா ஃபர்ம்ஸ் எல்லாம் ஆன்லைனில் அட்வர்டைஸ் பண்ணும். அது மாதிரி நிறையா பண்ணி நிறையா ரெஸ்பான்ஸ் வந்தது. அதில் you can talk in Hindi ஏதோ கூட போட்டிருக்காங்க போல இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து இந்த ஹிந்திக்காரங்கள்லாம் வந்து இந்த மாதிரி போலீஸில் மாட்டின அந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பண்ணின உடனே இவர் நல்லா ஹிந்தியில் பேசின உடனே அவங்க அப்படியே மயங்கிட்டாங்க. சரி இவர் தான் நமக்கு குரு அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்டே அப்புறம் நேராக வர சொல்லுவார் ஆஃபீஸ்க்கு, நேராக வந்து பேசுவாங்க. அப்புறம் வந்து இவர் சொல்லுவார் எல்லாம், நீ பண்ண குற்றம் என்ன, இதுக்கான தண்டனை என்ன, அப்புறம் நாங்கள் எப்படி இந்த கேஸை நடத்தி உங்களுடைய தண்டனையை குறைக்க முடியும். அஃப்கோர்ஸ் இவர் பொய் இதெல்லாம் சொல்ல மாட்டார், தண்டனையை குறைக்க தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கேற்ற மாதிரியும் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி குறைப்பார். ஸோ இந்த மாதிரி இவர் வந்து லாயர் இல்லை, இருந்தாலும் ஒரு மேனேஜர் மாதிரி, அட்மின் ஸ்டாஃப் மாதிரி இருந்தாலும் அந்த கம்பெனி வந்து இவருக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லி கொடுத்துருக்கு. எப்படி கோர்ட் ப்ரோ ப்ராசஸ் எப்படி, கிரிமினல் கேஸ் ஃபைல் ஆனால் எப்படி அதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும், எப்போ அப்பியரன்ஸ் வரும் என்ன, இதெல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுத்துருக்கு. இதை வந்து இவர் ஹிந்தியில் வந்து எல்லாருக்கும் சொல்லிடுவார் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு. சொன்ன உடனே அவங்களாம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. இப்போ வந்து சக்கப்போர்டு போட்டுருக்கு அந்த ஃபேர்மு. அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டேன், அந்த ஆள் வந்து இங்கே ஏதோ கோர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு, பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்காரு, எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் தான் இருக்கார் இன்னும். அவர் வந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறிட்டார், தமிழ்காரங்க நடத்துகிற கம்பெனிக்கு மாறிட்டார். மேபி அவங்க நிறையா சம்பளம் தராங்களோ என்னவோ தெரியல, ஏன் மாறினார்னு தெரியல. Of course there can be no other reason other than salary, அதனால மாறிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஹிந்தி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க. நல்ல வந்த உடனே முதல்ல ஆயிரத்தி ஐநூறு டாலர் நீ வச்சிரு முதல்ல, அதுக்கப்புறம் தான் நான் கேஸை தொடுவோம் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ போயிட்டுருக்கு இவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, நம்ம வந்து ஒரு கூடுதல் மொழி நமக்கு தெரிஞ்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி வந்து பரவலாக எல்லாரும் பேசுகிறாங்க. என்டையர் நார்த்தில் போனீங்கன்னா அவங்க பெங்காலியாக இருந்தாலும் சரி, மராட்டியாக இருந்தாலும் சரி, அவங்க ஹிந்தி பேசிடுவாங்க. இப்போ சவுத்தில் மாத்திரம், சவுத்தில் கூட தமிழ்நாட்டில் தான் ஹிந்தி பேசுகிறவங்க ரொம்ப கம்மி. ஏன்னா அங்கே கொஞ்சம் ஹிந்திக்கு எதிர்ப்புலாம் இருக்குது. பட் கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாலாம் they can manage with Hindi. ப்ராக்டிக்கலாக பேசுகிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஃப்ரெஞ்சு படிக்கிறேன்பாங்க, ஃப்ரெஞ்சு கிளாஸ் போகிறேன் அப்படிம்பாங்க. சில பேர் ஜெர்மன் கற்றுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுக்குன்னா ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம், அந்த ஒரு நம்பிக்கையில் தான். அதே மாதிரி இவருக்கு வந்து ஹிந்தி படித்ததுனால இவருக்கு வந்து ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சி இப்போ ஆல்மோஸ்ட் செட்டில் ஆகிட்டார் சிங்கப்பூரில். ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டார். ஸோ ஃபேமிலி கூட்டின்னு வரணும்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ இருக்கணும் சம்பளம். அந்த மாதிரி இருந்தால் தான் ஃபேமிலி கூப்பிட்டு வர முடியும். ஸோ இவருக்கு வந்து அந்த அளவு இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான், அதனால தான் கூப்பிட்டு வந்திருக்காரு. அதாவது அந்த ஒரே இதுதான், அந்த ஹிந்தி நாலேஜ் இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து இந்த gateway to Singapore was opened. So இது வந்து எல்லாருக்குமே இது ஒரு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கணும். இதுலேருந்து வந்து நம்ம ஏதாவது கற்றுக்கணும், அதுதான் நம்மளுடைய விருப்பம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.